சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி காலையிலிருந்து பல மெயின் ஸ்ட்ரீமில் அங்கே போயிட்டு வந்தவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாகவே நம்ம மீண்டும் ஒரு முறை அந்த கரூர் சம்பவம் கண் முன்னால் வந்துட்டு போகுது. அந்த உறவுகளை பறி கொடுத்த ஒவ்வொருத்தரும் இந்த நிமிஷம் வரைக்கும் அழறது, அவங்க விஜயை பார்க்கும்போது அவர் அவங்கள எப்படி எதிர்கொண்டாருன்னு சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது ஒரு துக்க வீட்டுக்கு போயிட்டு வந்த ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அப்படி ஒரு அதாவது திரும்ப திரும்ப அதை நினைக்கும் பொழுது சம்மந்தப்பட்டவங்களுக்கு எப்படி இருக்கும், பார்க்குற நமக்கே இப்படி இருக்கும்போது சம்மந்தப்பட்டவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சோம்னா உள்ளபடியே பகிருங்குது. இப்போ அந்த நிகழ்வில் யாரெல்லாம் வந்தாங்க, என்ன நடந்தது அப்படின்லாம் ஊடகங்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா இந்த முறை ஊடகங்களை அனுமதிக்கவே இல்லை அவங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ அது வந்து இந்த ஊடகங்கள் நூற்றுக்கணக்கில் அங்கே கூடி அவங்க ஏற்படுத்துகிற ஒரு பிரளயம் இருக்குல்ல, அது வந்து தேவையில்லாத சச்சரவுகளை உருவாக்குதுன்னு விஜய் நினச்சிருக்கலாம்.